ஒரு சின்ன பாசம் வேணாம். என்ன என்ன
பாபா பாபா
என்ன என் குறை சொன்னா போயிட்டு போய் போயிட்டு விடு.
பாபா, உன் குறைய சொன்னா போயிது போய் போய் விடியம்மா.
மத்த பொண்ணு
மத்த பொம்னாட்டி மாதிரி நீ கிடையாது.
குடும்பத்துக்கு ஒரு சொந்த பொண்ணு.
குடும்பத்துக்கு வசந்த பொண்ணு.
ஆமா.
அதான் பார்த்தாலே தெரியுது குடும்பத்துக்கு வசந்த பொண்ணுன்னு.
ஆமா. ஓ, அடக்கு உடக்கம் தான் தெரியுமே.
இந்தாடு.
நாட்டாராஜா ஊர் பெருமை காப்பு கட்டிக்கிறாங்க.
ஆஹா.
காப்பு கட்டின உடனே போய் நேரா இந்த காளியாத்த கிட்ட வேண்டிக்கிறாரு.
வேண்டிக்கிறாரு.
ஆத்தா தெரியா தெரியுமா போங்க, எனக்கு காப்பு கட்டி விட்டா
ஆத்தா, காப்பு கட்டி விட்டுட்டா
கறி சாப்பிடணும் எப்படின்னா எனக்கு உத்தரவு கூட நிக்குது.
சாப்பிடணும் உத்தரவு கூட நிக்குது.
ஆத்தடிச்சு வேப்பல முறை கீழே கொட்டிக்குது. கீழே கொண்டு கொண்டு ஓ ஆத்தா எனக்கு உத்தரவு கொடுத்துட்டா.
உத்தரவு கொடுத்துச்சு.
காப்பை வந்து கோயில வச்சுட்டு நல்லா மூக்கு பிடிக்கி கறி மீன் மாதிரி சாப்பிடுறாரு.
வச்சுட்டு
கறிக்காக காப்பாத்து வச்சுக்கிறேன்.
கணேசா, அவர் கறி சாப்பிட்ட, நான் பருப்பு சாம்பார் சாப்பிட்டேன் அதை சொல்றாரு.
ஆ ஆஹா.
யாரு?
மணி.
இந்த காளியாத்த சத்தியமா நீ பருப்பு சாம்பார் சாப்பிட்ட.
கடை தச்சாச்சா பருப்பு சாம்பார் வேண்டாம் அன்னைக்கு. முதல்ல அன்னைக்கு.
மொத அன்னைக்கு.
ஆ.
அதுக்கப்புறம் கறி சாப்பிட்டாச்சு.
ஆஹா.
இப்ப கூட நைட்ல கூட ஒரு அமுக்கு அமுக்கிட்டு வர, நேத்து கூட ஒரு அமுக்கு அமுக்குறா.
காப்பு கல்ல.
ஐயா ஏன்னா இனிமே இந்த பூமியில நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
பாப்பா. பாப்பா, ஏன்மா?
நான் சாவ போறேன்னா.
வேணாயம்மா, நீ சாவாதம்மா.
ஓ, எரிக்கிறதுனா என்ன, பொறிக்கிறதுனா என்ன?
டேய், எரிக்கிறா.
ஏறிக்கிறதுனா உன்னை படுக்க வச்சு பெட்ரோலை ஊத்தி அவன் உன்னை
கொத்து.
ஏய்.
சேர்த்து கொளுத்திடுறது.
ஏன்டா பெட்ரோலுக்கு போறப்பலாம்? இப்பெல்லாம் சிலிண்டரா.
பத்து பிடிக்குது.
சிலிண்டரா.
சிலிண்டர்ல என்ன பண்றது?
சிலிண்டர்ல அப்படியே உள்ள வச்சு. ஆமா, கேஸ் தான்.
ஆமா, போட்டு சாசு விடு கடு.
ஃபுல்லாமே கேஸ்.
இதுல கோயாடா அது ரோஸ்ட் பண்றது.
அது எப்படி அவனுக்கு தெரியும்? அவர் பண்ணி சுடுற வேலை.
பண்ணி தான்.
இந்த கேஸ் வச்சு பத்த வைக்கிறாங்களா, அந்த முடி பூரா பூசிக்கிறது.
முடி போச்சு.
அது போல அவர் பண்ணி அறக்குறவர்.
அவர் அறக்கிறவர், நீ வளர்க்கிறவரா?
ஏய்,
ஆ, காலா வெட்டுவான்.
நீ என்ன ஜாயிட்ல அது வந்து
வயிறு வாங்கடா.
ஆத்து போடு.
கேக்குறாரு பாரும்மா, உன் ஜாக்கெட் எங்க?
இல்ல இல்ல, யாரும் எல்லாரும் என்னென்னவோ கவனிக்கிறாங்க.
கவனிக்கிறாங்க. அவர் உன் ஜாக்கெட்டை கவனிக்கிறாரு.
இந்த ஆள் உன் ஜாக்கெட்டை கவனிச்சுக்கிறாரு.
என்ன சொல்ல போறாரு, என்ன பண்ண போறாரு, கெட்டுக்கிற என்ன கதை சொல்ல போறாரோ, என்ன காமெடி பண்ணணும்னு பார்த்தா சாக்கிட்டு இல்லாத உத்து உத்து பார்த்துட்டு இருந்துக்கிறேன். அதுதான் இந்த தெருவில் சாக்கிட்டு போடாம கேள்வி கூட நடமாட மாட்டேங்குது.
நச்சப்படி டக்குன்னு.
என்ன இனிமே அந்த பூமியில நான் உயிரோட இருக்க மாட்டேன், நான் சாவ போறேன்.
அப்போ ஆஹா இருக்க மாட்டா. ஆஹா
ஆமா.
பாப்பா, நிஜமாலுமே சாவ போறியா?
ஓ இல்ல பொய்யா சாவ போறேன்டா.
சாவ போறேன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆமாண்ணா.
கூட இவனையும் இட்டுன்னு போடுமா,
ஆமா கூட
ஏன் ஏண்டா எல்லாரும் ஒரு குடும்பம் பண்றாங்க,
அவனும் தொல்லையில் தங்குறான்.
ஆமா.
இந்த பாண்டி கிட்ட என்னால குடும்பம் பண்ண முடியல.
ஏய்
ஏன் பாப்பா, உனக்கு என்ன புள்ள குறையா, பொட்டுல குறையா, ஜாக்கெட்ல குறையா?
அதனால
ஜாக்கெட் கூட விட்டு வந்துக்கிறேன் இருக்குது வீட்டுல.
ஜிம்மி
பாவாடையில குறையா, சேலையில குறையா, உனக்கு எதில் குறவை விட்டோம் நாங்க?
ஆமா ஏறில ஒரு விரல் ஊட்டிய பிடிச்ச இல்லையா
அதெல்லாம் சேரோட தூர்வாரன்னு போட்டாங்களாம். ஒரு மீன் கூட கிடையாது அங்க ஏறல.
என்ன?
ஆ இருக்க மாட்டா.
நான் இனிமே உயிரோட இருக்க மாட்டேன். இந்த ஊர்ல மைனர் பசங்கிட்ட என்னால குடும்பம் பண்ண முடியல, அதனால சாவ போறேன்.
இந்த ஊர்ல முடியல, சாவ போற.
இந்த மாதிரி
எப்படி சாவ போறேன்
எப்படியா?
கண்டு
வாங்க நான் சொல்றேன். ஏன்னா தூணத்தில கவுத்த போட்டு,
இப்போ எங்க கண்ணு போட்டு
என்ன தூணத்தில கவுத்த போட்டு தூரா போய் நின்னு பார்த்து, தூரா போய் நின்னு பார்த்து,
தூரத்தில கவுத்த பாத்து, தூரத்தில நின்னு பார்த்தேன், தூரத்தில நின்னு பார்த்தேன்,
பையன் சாக்கு அடிச்சுட்டு போய் டபுக்கு போடு, டபுக்கு டபுக்கு
தூரா போய் நின்னு பார்த்து,
தூரம் போய் நின்னு பார்த்தேன்.
பானா பானா யா உசிறு பாப்பா கூட பாரு.
டபுக்கு டபுக்கு டபுக்கு
போகுது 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 போகுது.
கண்டுடா.
ஏய்
போடி
ஏண்டி ஏய், தூணத்துல கவுரு
உன் தாக்க அறக்க தூளத்துல கயிறு போட்டு
யா
கை மாட்டு
தூரமா போய் நின்னா எப்படி சாவறது?
எப்படி சாவறதா?
கண்டுதான்
ஏன் தூளத்துல கவுத்து போட்டு தூரம் போய் நின்னு பார்த்தா உசுறு போகாது.
அப்படி போறது இல்லையம்மா.
ஆ
ஒரு மரமா பார்க்கணும், பெரிய புளிய மரமா பார்த்து,
வெகு ஆழமா போகுது.
ஆ
புறம்போக்கு புளிய மரமா பார்க்கணும்.
புறம்பாக்கு புளிய மரமா பார்க்கணும்.
யாரா புறம்போக்கு?
நான் அந்த மரத்தை சொல்றேன்.
ஆ
பட்டால போனா ஏன்டா ஏன் மரத்துல செத்தன்னு கேட்பான்.
ஆ
நல்லா தெருவோரத்துல இருக்கிற புறம்போக்க பார்த்து மரத்துல கயிறை போட்டு உன்
ஆ
மாட்டு
கைத்த அதை தலையில மாட்டி தொங்கிடணும்.
கந்து தொங்குது.
சுரு முடிச்சு போட்டு
நான் என்ன சொன்னேன் திருப்பி சொல்லு.
புளியா மரத்துல கவுத்து போட்டு சுரு முடிச்சு போட்டு
கவுத்த போட்டு கைத்த தலையில மாட்டி
கை தடை போய் தலையில மாட்டுறான்
கயிற்று இல்லை, காலு
கயிறு கயிறு கயிறுல தலையை மாட்டி மேல இருந்து கீழே குச்சி செத்துடணும்.
கயிறா. ஆ
கந்து உள்ள.
என்ன நீ சொன்னதெல்லாம் எனக்கு தெரியும்.
பாப்பா
நீ சொன்ன போலவே கவுத்து போட்டுட்டேன்,
ஆஹா,
ஆ போட்ட
சுருகு முடிச்சு போட்டேன்னா ஒரு கீழே ஒரு ஸ்டூலை போட்டேன், அது மேலே ஏறி நின்றுட்டேன், கைத்த தலையில மாட்டிக்கிட்டேன்.
சூளை போட்ட, அது மேல ஏறி நின்ட்ட, மாட்டிக்கிட்ட.
சாக போகிற நேரம் எனக்கு ஒரு நினப்பு வந்துடுச்சு.
ஆஹா என்ன நினைப்ப?
என்னடா இது, இந்த பாலா போன உசுறு இப்படி சாக போறோமே, சாக போற நேரத்துல கவுரு அர்த்திச்சுன்னா என்ன பண்றது?
ஆ உசுரு. ஆ ஆஹா என்ன பண்றது?
சாவ போற முண்டைக்கு கயிறு அறுத்தா என்ன அறக்கலாம்
சாவ போற நேரத்துல கவுரு அர்த்தம் என்ன போடியா?
அதனால தான் அதில் சாகக்கூடாது.
ஆ
இனிமே குட்டியில குளத்தில கிணத்துல ஊதி செத்துடணும்.
சுத்தமா.
ஆமாண்ணா அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆமா ஆஹா
பண்ணிட்டா
என்ன பண்ண
ஆமா.
என்ன பண்ண?
வா என்ன சொல்றேன்.
முட்டி காலு தண்ணியிலே 8 நாளா குந்திருந்தேன், 8 நாளா குந்திருந்தேன்.
முட்டிக்கால தண்ணியில 8 நாள குந்திருந்தேனா, 8 நாள குந்திருந்தேன்.
முட்டி காலு தண்ணீரே 8 நாளா குந்திருந்தேன், 8 நாளா குந்திருந்தேன்.
முட்டிக்கால தண்ணியில 8 நாள குந்திருந்தேனா, 8 நாள குந்திருந்தேனா.
பாலா போன என் உசிறு அப்ப கூட போகலையே, அப்ப கூட போகலையே.
ஆண்டி ஏய் டேய்
ஆண்டியா
ஆண்டி
பக்கத்துல கஷ்டமா இல்லையா?
ஏமா எப்படி சாவ போன?
அப்படி
கந்து
எப்படி சாப்பிடுவான்?
முட்டிக்கால்
என்னடா என் கதை கேட்கல நீங்க?
முட்டிக்கால் தண்ணியில ஒரு நாள் இல்ல 8 வருஷம் நீ உட்காந்துதாலும் உட்காந்து தான் கிடக்கலாம்.
உசுறு போவாது.
அப்படி இல்லையம்மா, ஒரு நல்ல நிரம்பின கிணத்தை பார்த்து
ஆ முட்டிக்கால தண்ணி உசிறு போகாது.
நீ மச்சூர் கூட போவாது. அதுல ஒரு நிரம்புற கிணத்தை பார்த்து உன் மணி நிறைய கல்லை கட்டிக்கின்னு எகிரி குச்செல்லாம் வச்சுக்கோ,
அப்புறம் ஓஹோ ஆ
உள்ள போ.
நேரா உள்ள போய் செத்துருவேன்.
என்ன நீ சொன்ன போல நான் நினைச்சேன்.
பாப்பா. ஆமா அம்மா
ஒரு கிணத்தை பார்த்துட்டேன்.
பார்த்துட்டா.
கிணத்து நேரம் தண்ணி இருந்துச்சு.
தண்ணி இருந்துச்சு.
மடியில கல்ல கட்டிக்கிட்டு இப்படி ஏகிரி குதிக்க போனேன்.
ஆஹா போன.
அதுல ஒரு ஞாபகம் வந்துச்சு அண்ணா, இந்த பாலா போட குச்சிரு எப்படிலாம் வளர்ந்து குச்சிரு,
என்ன ஞாபகம்மா? வளர்ந்த உசுறு
இந்த பாலா போட குச்சிரு இந்த கிணத்துல குதிக்க போறோமே, இந்த கிணத்துல சாக போறோமே, சாக போற நேரத்துல நமக்கு சளி பிடிச்சிட்டா என்ன பண்றது?
குதிக்க போறமே. ஆ ஆஹா ஏய் சாவ போற நேரத்துல சளி பிடிச்சா நெடி கிடக்குதியா?
டைம் பையா என்னடா பண்ற கஷ்டமாடா நீ?
ஆம்னா அவர் மேல போயிடுறேன்.
என்ன அதனால என்ன கிணத்துல சாகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
முடிவு பண்ணிட்டா.
ஏமா இந்த இது எதனா வாங்கி சாப்பிட்றது,
வந்து
ஓ
ஒரு மண்ணெண்ணெய் டீசலை வாங்கி குடிக்கிறது
அதான் என்ன முடிவு பண்ண.
அப்பா
ஆறாள் நாடகத்துக்கு வரட்டும்.
நான் பொண்ணா.
என்ன நான் என்ன பண்ண, இனிமே சாக உயிரோட இருக்கக்கூடாது.
பாப்பா. ஆஹா உயிரோட இருக்கக்கூடாது.
பையன் எடுத்துக்கிட்டு சந்தை கிளம்பிட்டேன்.
சந்தை கிளம்பிட்டா.
திட்டுக்கிட்டு மீங்கி பேட்டுக்கிட்டு சேர்த்துடணும்.
மீங்கி சேர்த்துடணும்.
அப்படின்னு விஷத்தை வாங்குறதுக்காக போறேன்.
ஆ உரா பவர்ஃபுல்லான விஷம்.
ஆ
அடடா,
நான் என்னன்னு சாப்பிட்றேன்?
என்ன சாப்பிட்ற?
ஏன் நான் நல்லா வெள்ளை பொட்டிக்கல்லு
அதான் அம்மா
4 நாளா தின்னு பார்த்து, 4 நாளா தின்னு பார்த்து,
நல்ல வெள்ள போட்டுக்கல்ல 6 நாளா தின்னு பார்த்தேன், 6 நாளா தின்னு பார்த்தேன்.
நல்ல வெள்ளை பொட்டிக்கல்லு 4 நாளா தின்னு பார்த்து, 4 நாளா தின்னு பார்த்து.
நல்ல வெள்ள போட்டுக்கல்ல 6 நாளா தின்னு பார்த்தேன்,
போடா போட யா உசிறு அப்ப கூட போவானியே, அப்ப கூட போவானியே, போடா போட. என்ன
பாப்பா
ஏண்டி சாவறதுக்கு மருந்து வாங்கி தின்றீன்னா உடம்பு பெருக்கிறதுக்கு பொட்டுக்கல்ல நல்ல வெண்ணெய் தின்னுவாங்க.
யா
அப்படி சாவ போற முண்டை ஒரு டக்காலசு ஒரு டபக்கரம் வாங்கி லபக்குன்னு போட்டுனா டபக்குன்னு போடுவேன்.
தக்காளி ரசம் சாப்பிட்டோம்.
தக்காளி ராசல்லடிய மருந்து அடிக்கிறது பூச்சிக்கொல்லி மருந்து டபகரம்.
மிஷின்
ஓ
ஓ டமுகிராம்.
ஆமா.
அத என்ன சொல்ற?
ஆ இல்லைன்னா எலி பேஸ்ட் வாங்கி வந்து சாப்பிட்டுட்டு செத்துரு.
ஐயோ அந்த கதையை என்கிட்ட சொல்லாது. என்ன என்ன அந்த கதையை மட்டும் என்கிட்ட சொல்லாத.
ஆ ஆ ஆ
ஏம்மா
இந்த மருந்து கதைனால எனக்கு பயமா இருக்குது.
ஏன் பையன்?
யானு கேளு. தேக்கிறா பாரு, பிசுகா பசங்க மருந்து குடிச்சிட்ட ஆளு. தேக்கிறா பாரு, வீட்டுல சரியான சண்டை.
ஆமா சண்டை.
சண்டை வந்த உடனே போய் நேராக மருந்து குடிச்சிட்டான்.
ஆ ஐயோ.
மருந்து குடிச்ச உடனே நேராக கொள்ளைக்காட்டுக்கு போட்டுக்கிறான்.
ஆ கொள்ளக்காட்டுக்கு.
கொள்ளைக்காட்டுக்கு போன உடனே என்ன உயிருக்கு போறான்னுக்கிறான்.
ஆ போராடுகிறான்.
தேக்கிற மாதிரி மசாலாக்காரன்.
ஆமா
என்ன ஒரு அண்ணா இந்த பக்கம்
అయిపోడు
என்ன ஊருமா? விழுப்புரம் பக்கத்துல
இந்த நன்னடாபாளையமா
వీరపాండి
நன்னட்டாம்பாளையம் தான்.
நன்னாட்டாபாளையம் ஆடுறோம்.
ஆமாம்மா.
என்ன நல்லா வீட்டு மத்தல அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பாலாட்டம் நான் கொடுத்துட்டாங்க.
அடிக்கிறான். கொடுத்துட்டாங்க.
அவரு சாப்பிட்டாரு.
சாப்பிட்டாரு.
రోడ్డు
அன்றா அன்றா.
ஏன்னா பச்சை பாலாட்டம் நான் சாப்பிட்டாரு.
சாப்பிட்டாரு.
இந்த கண்ணு மூச்சதுக்கும் இந்த உடம்புக்கும் ஒத்துக்கல.
ஆ ஒத்துக்கல.
மத்தளக்காரங்க வகுத்தல புட்டிக்குது.
பிடிக்குது.
கேட்கிறான் பாரு, யார் பெத்த புள்ளியோ
டேய்.
புள்ளியோ.
மத்தளக்காரன் அவனு தான் அந்த ஆளை போய் இட்டு வர போறாங்க.
ஆ
அவர் நைட்டுக்கு நாடகம் வரைக்கும் அசி பிசுக்கா வச்சுட்டாங்க. அவர் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
இவன் வண்டி ஓட்டுறான், அவன் வண்டி உக்காந்துக்கிறான். இவன் ரெண்டு பேரும் போனா இவருக்கு மருந்து குடிச்சு உயிருக்கு போராடுறான்.
ஆ போராடுறான்.
பச்சை மலாடி திரும்பிட்டு அவனுக்கு ஓத்தல புட்டிங்க அடிக்குது.
அடிக்குது.
அந்த நேரத்துல இந்த மகாராஜா எங்க சட்டி எடுத்துட்டு போயிட்டு அவனுக்கு ஓத்தல போட்டு பிடிச்சி கையால விட்டு கரைச்சி
வர்றா கால்.
కొడిಗೆ.
எடுத்துட்டு வந்து அவன் வாயத்துல ஊத்துன பிறகுதான் ஏந்திரிச்சு உடனே உடனே வாந்தி எடுத்து உயிரோட நின்னான்.
ஆ
அதை போல மருந்து கதை எனக்கு வேணாம். என்ன என்ன நீ பாப்பால வெளியே தள்ளு.
ஆஹா. ஆ.